ஆ சொல்லுங்க தாத்தா.
ஆ தொண்ணூற்றி ஆமாம், எங்களுதே தான்.
உங்களுக்கு வயசு எவ்வளோ? இந்த கம்பெல்லாம் உங்களுதேவா? ஆ ஆ
அதை ஒன்றும் ப பண்ணோம், விவசாயமே சரியில்லை, வரவு கம்மியாக இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏதோ பார்த்து சொல்லுங்கள்.
அதான் உ உங்கள் உங்களுக்கு வருமானம்லாம் வரதில்லையா?
வருமானம் இல்லைங்க, வரமா வருமானமே இல்லை.
ஆ ஆ விவசாயம் நீங்கள் எவ்வளோ வயசாகுது உங்களுக்கு தாத்தா?
ஒரு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு ஆகும்.
தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு ஆகுதா?
ஆமாம்.
சரி தாத்தா, கவர்மெண்ட்லலாம் அந்த கவர்மெண்ட்டு இந்த மானியம்லாம் தரதெல்லாம் கிடைக்கிறது இல்லையா? உரம் ஊரியெல்லாம்?
இல்லை, கிடைக்கிறது இல்லைங்க.
ஆ ஆ
அதெல்லாம் தரமாட்டேன்றாங்க.
தரமாட்டேன்றாங்களா? நீங்கள் கேட்கணும், இந்த மாதிரி எங்களுக்கு விவசாயங்குது நிலத்துல இந்த மாதிரி கம்பு போட்டிருக்கோம், பருத்தி போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு கவர்மெண்ட்டில் வந்து கேட்டு கேட்டிங்கனாவே தருவாங்களே.
ஆ ஆ கவர்மெண்ட்டுக்கு வரணுமா?
கவர்மெண்ட்டே இந்த விவசாய ஆஃபீஸ் ஒன்று இருக்குது இல்லைங்களா?
ஆ
அதில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு யூரியா உரம்லாம் தருவாங்க.
சரி.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் விவசாயத்துக்கு.
ஆ
ஆனால் இந்த யூ தொண்ணூற்றி மூணு வயசில் நீங்கள் ஆள் வச்சு செய்கிறீங்களா இல்லை நீங்களே உழைக்கிறீங்களா?
நாங்களே உழைக்கிறோம், ஆள் வச்சு செய்கிறோம்.
ஆ ஆ
பற்றாக்குறையாக இருக்குதுங்க, சம்பளமே இல்லை.
ஆ ஆ ஆளுங்களுக்கெல்லாம் எவ்வளோ காசு கொடுக்குறீங்க தாத்தா?
ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா கொடுக்குறோம் ஒரு ஆளுக்கு.
ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா தரீங்க.
ஆ முந்நூறு.
இப்போ உங்களுக்கு வயசாயிருச்சுன்னா உழைக்க முடியாது, அதனால சரி ஆள் வச்சு செய்கிறீங்க.
ஆமாம், ஆள் வச்சு செய்கிறோம்.
இது கம்பு வந்து கொஞ்சமாக போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு தேவைக்கு வந்து சரியாக போயிருமா?
இதெல்லாம் பற்றாக்குறை தான்.
ஆ ஆ சரி தாத்தா.
ஆ ஆ
நீங்கள் கம்பு மட்டும் தான் போடுவீங்களா, வேறு என்ன நல்லா போடுவீங்களா?
வெள்ளம் போடு, கடலக்காய் போடுவோம், வேறு அந்தாண்ட பாவக்காய் போட்டுக்கிறோம், கடலக்காய்க்குது, பருத்திக்குது,
ஆ ஆ ஆ ஆ ஆ பா ஓ பாவக்காய் எல்லாம் போட்டிருக்கீங்களா?
ஆ தக்காளிக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ எல்லாமே போட்டிருக்கீங்களா?
ஆ ஆ
சரி தாத்தா. சரி, உங்களுக்கு கவர்மெண்ட்டு இந்த வீடியோ பார்த்தாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டும் விவசாயத்துக்கு, ஓகேங்களா?
சரி. ஆ சரி.
இந்த மோடியிலேருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தராங்களே, அது தராங்களா மோடி சாரு?
எல்லாம் எங்கே கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க, என்ன தேவை அப்படி கொடுக்குறாங்க.
ஆ ஆ இந்த பிரதமர் கிஷான்லேருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வருது தாத்தா, ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு.
ஆ ஆ வரும் வருது வருது.
இப்போ பட்டாச்சிட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எழுதி போட்டிங்கன்னா வரும் உங்களுக்கு காசு.
ஆ எல்லாம் வருது.
வருதா?
ஆ
சரி சரி, இன்னும் உங்களுக்கு நிறைய பண்ணுவாங்க கவர்மெண்ட்லேருந்து.
சரி.
சரியா?
ஆ
Thank you தாத்தா. ஆ.
ம்.